அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியலில் அலகு 7 நிறும கணக்குகள் அப்படிங்கிறதுல பகுதி 3 பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதுக்கு முன்னாடி பகுதி 2 போட்டிருக்கிறோம். நிறும கணக்குகளை பற்றி பகுதி 1, பகுதி 2 போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதோடைய தொடர்ச்சி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பகுதி 3. சரிங்களா? போன கிளாஸில், அதாவது போன வீடியோவில் என்னென்ன பார்த்தோம்னு சொன்னால், நிறுமம் பொருள் பார்த்தோம், நிறுமத்துடைய வரைவிலக்கணம் பார்த்தோம், பங்குகள்லாம் என்ன, ஓகேங்களா, முதல்லாம் என்ன, அப்புறம் பங்குகளை வெளியிடக்கூடிய முறைகள், அது ரொக்கத்துக்கு வெளியிட்டாங்கன்னா என்ன மாதிரி முறைகள் வந்து அவங்க கடைப்பிடிக்கிறாங்க, இல்லை நம்ம என்ன சொன்னோம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, ரொக்கத்தில் வெளியிடுற முறையில் வந்து 4 முறைகள் பார்த்தோம். அழைப்பு பணம், ஒதுக்கீடு, முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்பு அல்லது இறுதி அழைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பார்த்தோம், வகைகள் பார்த்தோம், அதோடைய வழிமுறைகள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 7.8.1 குறை ஒப்பம். அது என்ன குறை ஒப்பம் அப்படின்னு அர்த்தம்னா, நம்ம என்ன பண்ணுறோம், பொதுமக்களுக்காக நம்முடைய நிறுவனத்துடைய பங்குகளை வாங்குறதுக்கு என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறோம். சரிங்களா? உதாரணத்தோடு நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு 1000 பங்கு நீங்கள் வெளியிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, 1000 பங்கு பொதுமக்களுக்கு அவங்க வாங்குறதுக்காக என்ன பண்ணுறோம், அவங்களுடைய வாங்குறதுக்காக வெளியிடுறீங்க. ஓகே, ஆனால் அந்த 1000 பங்குல அவங்க எவ்வளோ தான் பணம் செலுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 500 பங்குகளுக்கோ, ஓகே, இல்லாட்டா 900 பங்குக்கோ என்ன பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, மணி வந்து அந்த அப்ளிகேஷன், அந்த அழைப்பு சொல்லுவாங்கள்ல, அந்த விண்ணப்ப படிவம், அந்த விண்ணப்பம் வந்து நம்ம எவ்வளோ பெறுகிறோம், 900க்கு பெறுகிறோம். ஓகேங்களா? அப்புறம் எஞ்சிய 1000 இருக்குது, எஞ்சிய 100 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 100 நம்ம வெளியிட்ட தொகையில், வெளியிட்ட பங்குகளில் விட, ஓகே, அதுக்கும் குறைவாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், விண்ணப்பங்கள் வந்து பெறுகிறோம். அப்படி பெறுறோம்னு சொன்னால் அதுக்கு பேர் நம்ம என்ன மென்ஷன் பண்ணுறோம், என்ன டேர்ம் மென்ஷன் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, குறை ஒப்பம். ஓகே, அண்டர் சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகே, குறை ஒப்பம். சுருக்கமாக சொல்லணும்னா, நம்ம வெளியிட்ட பங்குகளை விட அந்த விண்ணப்ப படிவம் நம்ம எவ்வளோ பெறுகிறோம், அந்த விண்ணப்ப தொகையானது எவ்வளோ பெறுறோமோ அதுக்கு குறைவாக பெற்றுன்னு சொன்னால் அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம், குறை ஒப்பம் அப்படி சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? அங்கே இப்போ தியேட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு, பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் அனைத்து பங்குகளும் முழுவதும் ஒப்பப்படாமல் போகலாம். ஓகே, வெளியிடுறோம் பார்த்தீங்களா, அப்புறம் 1000 பங்கு வெளியிடுறோன்னு சொன்னால் 1000மே நம்மளாம் வாங்க விருப்பம் இல்லாமல் கூட விட்டுறலாம். ஓகே, எதுவும் வாங்காமல் கூட இருக்கலாம். ஓகே, அதான் என்ன சொல்கிறாங்க, அது அப்படியும் கூட விடாமல் போயிடலாம். அடுத்து, வெளியிடப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கையை விட ஒப்பப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அது குறையொப்பம் வெளிப்படும். என்ன சொல்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு பங்கு வெளியிடுறோமோ இந்த வெளியிட்ட பங்குகளை விட குறைவான அளவுக்கு விண்ணப்பம் பெறுறோம், அந்த விண்ணப்ப தொகை பெறுறோம்னு சொன்னால் அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம், குறை ஒப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இந்த சூழ்நிலையில் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள குறும் பங்கொப்பம் பெறப்பட்டிருந்தால் விண்ணப்பம் செய்தவருக்கு அனைவரும் ஒதுக்கீட்டினை பெற்றுக்கொள்வார்கள். ஓகே, நம்ம என்ன சொல்கிறோம், அந்த தகவல் அறிக்கை சொல்கிறோம்ல, தகவல் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்போம். குறிப்பிட்டபடி ஓகே, நம்ம வெளியிட்ட பங்குகளை விட குறைவான நபர்கள் வந்துட்டு அந்த பங்குகளை வாங்குறாங்கன்னா அந்த நபர்கள் எவ்வளோ பங்குகள் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறோம், அந்த பங்குகளை முழுக்குமே அவங்களுக்கே நம்ம கொடுத்துருவோம். ஓகே, நம்ம பின்னாடி பார்ப்பீங்க ஒன் பை ஒன்னாக. ப்ரோ ரேட்டாக அலாட்மெண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகே, என்ன அர்த்தம்னா நம்ம நெக்ஸ்ட்டு கான்செப்ட் அதான் படிக்க போகிறோம். மிகை ஒப்பம், ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அந்த ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் சொன்னால் அதில் தான் ப்ரோ ரேட்டா அலாட்மெண்ட்னு சொல்லி க்ரியேட் ஆகும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு போகிறப்ப அது பார்க்கலாம். அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ குறை ஒப்பம்னு சொன்னால் உங்களுக்கு என்ன சொல்லி புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ இதில் ஒரு சம்மு பார்க்க போகிறோம். ஓகே, எடுத்துக்காட்டு 2, குறை ஒப்பத்துக்கு எப்படி வந்து அவங்க அலோகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஜாய் நிறுமம் ரூபாய் 10 மதிப்புள்ள 10,000 நேர்மை பங்குகளை விண்ணப்பத்தின் போது ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஜாய் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, 10 முகமதிப்பு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் போன வீடியோஸ்லேயே. ஓகே, முகமதிப்புனா என்ன, நம்ம பொருட்களுக்கு எப்படி நம்ம அடக்க விலை சொல்கிறோமோ அதே மாதிரியே பங்குகளுக்கு முகமதிப்புங்கிறது என்னது, ஒரு அடக்க விலை மாதிரி. ஓகேங்களா? அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், ரூபாய் 10 மதிப்புள்ள 10,000 நேர்மை பங்குகளை வெளியிடுறாங்க. ஓகேங்களா? அந்த 10 ரூபாய் சொல்கிற இருக்கிற அந்த 10 ரூபாய் தொகை இதை எப்படி பிரிச்சுக்கிறாங்க, இந்த 4 வகை பார்த்தோன்னா அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, விண்ணப்பத்தின் போது 5 ரூபாயும், ஓகே, இந்த விண்ணப்ப படிவம் பெறப்போது 5 ரூபாயும், ஒதுக்கீட்டின் போது 3 ரூபாயும், ஓகே, விண்ணப்பத்தின் போது 5 ரூபாயும், ஒதுக்கீட்டின் போது 3 ரூபாயும், முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது 2 ரூபாயும். ஓகே, இப்போ போன கணக்கெல்லாம் பார்த்துருப்போம் எடுத்துக்காட்டில் முதல் அழைப்பு இரண்டாம் அழைப்பு சொல்லி ரெண்டும் வகைப்படுத்தி கொடுத்துருப்பாங்க, 2 வகையாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் கொடுத்துட்டாங்க, முதலாம் மற்றும் இறுதி அழைப்புன்னு சொல்லி சேர்த்தே கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னா என்ன போதும், சேர்த்தே நம்ம என்ன பண்ணலாம், சரிங்களா? இப்போ எல்லா தொகையும் கூட்டினா 10 ரூபா வருதா? இப்போ விண்ணப்பத்தின் போது 5 ரூபா, ஒதுக்கீட்டின் போது 3 ரூபா, முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது 2 ரூபா. இப்போ இந்த 4 அமௌண்ட்டு, ஐ மீன் 4 ரூபாயும் கூட்டினா எவ்வளோ வருது, இந்த 10 ரூபா வரும். சரிங்களா? இந்த 4 தொகையும் கூட்டினா எவ்வளோ வருது, 10 ரூபா வருது. சரிங்களா? அடுத்து அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் செலுத்தும் வகையில் வெளியிடப்பட்டது. 9,000 பங்குகளை வாங்க பொதுமக்கள் விண்ணப்பித்தனர். நல்லா வச்சுக்கோங்க. எவ்வளோ வெளியிட்டிருக்கிறாங்க? 10,000 பங்கு. ஆனால் பொதுமக்கள் எவ்வளோ விண்ணப்பிச்சுக்கிறாங்க? 9,000 பங்குக்கு தான் விண்ணப்பிச்சுக்கிறாங்க. அப்படின்னா அந்த 1000 பங்கு என்னது? குறை ஒப்பம். அது என்ன வாங்கவே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். கணக்கில் இப்போ வந்து உங்களுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, இதில் மிகை ஒப்பம் குறை ஒப்பம் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒன் பை ஒன் பைனாக ரீட் பண்ணி தான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு கணக்கை நீ என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கிறணும். ஓகேங்களா? கணக்கு புரிஞ்சுக்கிட்டு இது என்னது, குறை ஒப்பமா மிக ஒப்பமா அப்படி சொல்லி என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கிட்டு கணக்கு போட ஆரம்பிக்கணும். சரிங்களா? இந்த சம்மை ஈஸி. ஓகேங்களா? இதை சூஸ் பண்ணுங்கள். ஜேர்னல் என்ட்ரி தான் கேட்பாங்க மோஸ்ட்லி. ஓகேங்களா? அதனால் ஈஸியாக ஃபுல் மார்க் வாங்க முடியும். ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதா எவ்வளோ பங்கு வெளியிட்டிருக்கிறாங்க? 10,000 பங்கு வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் எவ்வளவுக்கு தான் பொதுமக்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுருக்கிறாங்க? 9,000 பங்கு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். இயக்குநர்கள் 9,000 பங்குகளையும் ஒதுக்கீடு செய்த அதற்கான தொகையும் பெற்றுக்கொண்டனர். என்ன பண்ணுறாங்க? இயக்குனர் இருப்பாங்களே, போர்ட் ஆஃப் சாரி இந்த டைரக்டர்ஸ், அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விண்ணப்பம் செஞ்சாங்க பார்த்தீங்களா 9,000 பங்குக்கு, அவங்ககிட்ட என்ன பண்ணால் பணம் வாங்கிட்டதா சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தேவையான குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். ஓகே, குறிப்பேட்டு பதிவு கேட்டிருக்காங்க. நல்லா இந்த இடத்துல பார்க்கணும். குறிப்பேட்டு பதிவுகளா இல்லை பேரேட்டு பதிவுகளான்னு சொல்லி நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். ஓகே, குறிப்பேடு மற்றும் பேரேடு பதிவுனா நீங்கள் ரெண்டுமே போடணும். குறிப்பேடும் போடணும், பேரேடும் போடணும். மோஸ்ட்லி இப்படி வராது கொஷின். ஓகே, ஸோ கொஷின் நல்லா நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? இப்போ நம்ம குறிப்பேடு போடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு முதல்ல வருவோம். முதல்ல எதுக்கு உண்டான குறிப்பேடு பதிவு போட போகிறோம்னா, அந்த விண்ணப்ப பணம் வந்து பெற்றிருக்கிறாங்கல்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், குறிப்பேடு பதிவு போட போகிறோம். ஓகேங்களா? 5 ரூபாய்க்கு. அப்புறம் என்ன என்ட்ரி வரும்? வங்கி கணக்கு பற்று, நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு. இது எப்படி போடுறாங்கன்னா, எவ்வளோக்கு நம்ம மணி அமௌண்ட் ரிசீவ் பண்ணியிருக்கோம், இது வந்து நீங்கள் 10,000 போடக்கூடாது. ஓகேங்களா? எவ்வளவுக்கு நம்ம பணம் ரிசீவ் பண்ணியிருக்கிறோமோ அந்த ரிசீவ் பண்ணதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி தான் நம்ம என்ன பண்ணணும், போடணும். ஓகே, 9,000 தானே, 9,000 பங்குகளை தான் நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கிறோம் அமௌண்ட் வந்துட்டு. ஓகே, பணம் வந்து பெற்றிருக்கிறோம். அப்போனா 9,000 இன்ட்டு 5 பெருக்கிட்டிங்கன்னா 45,000 ரூபா வரும். ஓகே, பற்று பக்கமும் வரவு பக்கமும் போட்டுருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், வங்கி அந்த பணத்தை வந்து வங்கியில் நம்ம பெற்றுட்டோம், அழைப்பு பணத்தை. அப்போ என்ன பண்ணணும், நம்ம பங்கு முதல் கணக்கு மாற்றணுமா? அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு போடுறீங்களா, இது வந்து அப்படியே பற்று பக்கம் வந்துடணும். ஓகே, நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு.
சரிங்களா? அது நேர்மை பங்கோடைய விண்ணப்பத்துக்கு உண்டான பணம் வந்து எங்கே போகுது? நேர்மை பங்கு முதல் கணக்குக்கு போகுது. ஓகே, சொல்கிறப்ப உங்களுக்கு ரெண்டும் ஒன்றா மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் இதில் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே, நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, பின்னாடி கீழே பார்த்தீங்கன்னா நரேசன் விளக்க குறிப்பில் விண்ணப்ப தொகை பங்கு முதல் கணக்கிற்கு மாற்றப்பட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூன்றாவது என்ட்ரி நேர்மை பங்கு ஒதுக்கீட்டுக்கு. ஓகே, ஒதுக்கீடு செய்கிறாங்க பார்த்தீங்களா? எது எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணுறாங்க? 3 ரூபாய் வச்சு ஒதுக்கீடு பண்ணுறாங்க. ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். நேர்மை பங்கு ஒதுக்கீடு கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, இதில் எவ்வளவு? 9,000 இன்ட்டு 3 பெருக்குன்னா 27,000 ரூபா வரும். ஓகேங்களா? 27,000 இங்கே போட்டிருக்காங்க. ஓகே, அது ஏன் சார் மேலே பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு போட்டிருக்கோம். ஓகேங்களா? முதல்ல வந்து பணம் ரிசீவ் பண்ணிட்டு போட்டிருக்கோம். ஆனால் இங்கே மட்டும் ஏன் ரெண்டாவதுக்கு கொடுத்துக்கிறாங்க அந்த பணத்தை பெறக்கூடியது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன பண்ணுவாங்க எல்லோரும், இப்போ நம்ம காலேஜில் இப்போ ஒரு எக்ஸாம் பெஸ்ட்டு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். நம்ம என்ன பண்ணுவோம், காலேஜுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல என்ன பண்ணுவாங்க, அப்ளிகேஷன் வாங்குவோம், அதுக்கு பணம் கொடுப்போமா? பணம் கொடுத்துட்டு சீட்டு நமக்கு கிடச்சா தானே கட்ட சொல்லுவாங்க. நமக்கு சீட்டு அலாட்மெண்ட் பண்ணால் தானே ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேங்களா? பங்குகள் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், விண்ணப்பம் செலுத்திக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த விண்ணப்பம் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் நமக்குன்னு ஒதுக்கீடு பண்ணால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே அந்த விண்ணப்பத்துக்கு உண்டான ஒதுக்கீட்டுக்கு உண்டான பணத்தை வந்து கட்டுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ ஒதுக்கீடு பண்ணதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, நம்ம பணம் கட்டுவோம். அப்புறம் சொன்னதை வச்சு நீங்கள் புரிஞ்சுங்கன்னா ஈஸியாக வந்து ஜேர்னல் என்ட்ரி வந்து எழுதிருவீங்க. மனப்பாடம் பண்ணணும் அப்படி அவசியமே இல்லை. சரிங்களா? ஓகே, இப்போ ஜேர்னல் என்ட்ரி பாருங்கள். நேர்மை பங்கு ஒதுக்கீடு கணக்கு பற்று 27,000 ரூபா பற்று பக்கம் போடுங்க. நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு, வரவு பக்கம் 27,000 ரூபா. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? அடுத்து வங்கி கணக்கு பற்று, நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு வரவு. இது எதுக்குன்னா நம்ம பணம் வந்து பெற்றிருக்கோம்ல, ஒதுக்கீடு பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த ஒதுக்கீடு பண்ண நபருக்கு அவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கிக்கிறோம். ஓகே, அந்த தொகை தான் இது. சரியா? அடுத்து கடைசி அந்த நம்ம அழைப்பு பணம் விடுப்போம்ல, அழைப்பு விடுப்போம் பார்த்தீங்கன்னா, முதல் அழைப்பு மற்றும் இறுதி அழைப்பு. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஜேர்னல் என்ட்ரி போட போகிறோம். ஓகே, குறிப்பேட்டு பதிவு போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நேர்மை பங்கு முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு பற்று 18,000 ரூபா. நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு 18,000. இதில் என்ன பண்ணுறோன்னா 9,000 இன்ட்டு 2, 9 2 18. ஓகேங்களா? 18,000 ரூபா.
புரிஞ்சுதுங்களா? இப்போ அதே தான் கீழேயும். கீழே எதுக்குன்னா இந்த போட்டிருக்கோம்ல, இந்த தொகையை எங்கே மாற்றணும்? பங்கு முதல் கணக்கு வந்து மாற்றணும். சாரி, பங்கு முதல் கணக்குலேருந்து வங்கி கணக்கு வந்து மாற்றணும். ஓகேங்களா? அதுக்கு உண்டான என்ட்ரி தான் இது. வங்கி கணக்கு பற்று 18,000, நேர்மை பங்கு முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு வரவு 18,000 ரூபா. சரிங்களா? இப்போ குறு ஒப்பனை ஒப்பம் சொல்லிங்கிறது ஒரு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது மிகை ஒப்பம். ஓகேவா? ஓகே. 7.8.2 மிகை ஒப்பம். அது என்ன மிகை ஒப்பம்? நம்ம பொதுமக்களுக்கு பங்குகளை வாங்குறதுக்கு அழைப்பு விடுக்கிறோமா? அழைப்பு விடுற பங்கோடைய மதிப்பை விட என்னவாகுது, அதிகமான அளவுக்கு விண்ணப்ப படிவம் வந்து செலுத்துவாங்க. ஓகே, எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இப்போ 10,000 பங்குகள் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பொதுமக்களுக்கு வாங்க சொல்லி அழைப்பு விடுக்கிறீங்க. ஆனால் அவங்கள்ட்ட அப்ளிகேஷன் எவ்வளோ வருது, அந்த விண்ணப்ப படிவம் எவ்வளோ வருது, 11,000 பங்குக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, விண்ணப்ப படிவம் வந்து கொடுக்குறாங்க. நம்ம வெளியிட்ட தொகை, வெளியிட்ட பங்குகளை விட எவ்வளோ இருக்குது, அதிகமான அளவுக்கு விண்ணப்பம் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம், மிகை ஒப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? ஓகே. இப்போ தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறீங்க பார்ப்போம். வெளியிடப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கையை விட விண்ணப்பிக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அது மிகை ஒப்பம் எனப்படும். ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோ. ஓகே, நம்ம வெளியிடப்பட்ட தொகையை விட, சாரி, வெளியிடப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கையை விட அதிகமான அளவுக்கு பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க, விண்ணப்பம் பெற்றால் அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம், மிகை ஒப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, பின்வரும் 3 மாற்று வழிகளில் சூழ்நிலைகளை கையாளலாம். ஓகே, என்னென்ன சூழ்நிலை கையாளலாம்னு சொல்லி பாருங்கள். ஆனால் சில விண்ணப்பங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு சில விண்ணப்பங்கள் முழுவதையும் நிராகரித்தல், நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பித்த தொகையை திருப்பி அளித்தல். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். என்ன பண்ணுறாங்க, கீழ்கண்ட சூழ்நிலைகள் சொல்கிறாங்க, அந்த மாற்று வழிகளை வழியை என்ன பண்ணுறாங்க, அவங்க கையாளுறாங்க. அதிகமாக வந்து அந்த விண்ணப்பம் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் அந்த நமக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டு மற்றதை எப்படி அவங்கள ரிஜெக்ட் பண்ணலாம். ஓகே, அப்படி சொல்லி எப்படி அதை கையாளுறாங்கன்னு சொல்லி இதில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு, ஆனால் சில விண்ணப்பங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ 10 நபர் என்ன பண்ணுறாங்கன்னா 1000 1000 பங்கு வைக்கிறாங்கன்னா ஓகே ஓகே எக்ஸ்ட்ரா வந்துருச்சு 10,000 பங்கை விட நம்ம அதிகமாக அளவுக்கு விண்ணப்பம் கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஒரு சில நபருடைய அந்த விண்ணப்பத்தோடைய முழுமையாக ஏற்றுக்கிறாங்க, ஒரு சிலருடைய விண்ணப்ப படிவத்தை என்ன பண்ணுறாங்க, நிராகரிப்பு செய்யலாம். ஓகேங்களா? அடுத்து சில விண்ணப்பங்கள் முழுவதையும் நிராகரித்தல், நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பத்தாருக்கு விண்ணப்ப தொகையை திருப்பி அளித்தல். நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு வந்துட்டு ஒரு ஜேர்னல் என்ட்ரி போடுவோம்.
விண்ணப்பத்தை அந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்துட்டு தொகையை திருப்பி அளிக்கணும்னு சொன்னால், இந்த திருப்பி அளிக்கும் பொழுது என்ன பண்ணுறோம், அந்த பணத்தை திருப்பி செலுத்துறதுக்கு ஒரு ஜேர்னல் என்ட்ரி குறிப்பேட்டு பதிவு நம்ம போடுவோம். ஓகே, ஜேர்னல் என்ட்ரினா குறிப்பேடுன்னு அர்த்தம் தமிழில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆவணா, அனைத்து விண்ணப்பங்களுக்கும் விண்ணப்பித்த பங்குகளுக்கு ஏற்ப விகிதாச்சாரத்தில் ஒதுக்கீடு செய்தல். ஓகே, என்ன பண்ணுறாங்க, விகிதாச்சாரம் அப்படிங்கிறது என்னென்னா இந்த ப்ரோரேட்டா மாதிரி. ஓகே, அவங்க என்ன பண்ணுறாங்க, விகிதாச்சாரம் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, ஒதுக்கீடு பண்ணுறாங்க. ஓகே, இது விகித அளவு அடிப்படை ஒதுக்கீடு எனப்படும். மிகுதியாக பெற்ற விண்ணப்ப தொகையை திருப்பி அளிக்கலாம் அல்லது ஒதுக்கீடு மற்றும் அழைப்பு தொகையில் சரி கட்டுவதற்காக வைத்திருக்கலாம். என்ன பண்ணுறாங்க, அந்த மிகுதியாக அதிகமாக செலுத்திட்டாங்க சொன்னால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏ அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, 1000 பங்குகளுக்கு விண்ணப்பிச்சுக்கிறார். ஓகே, ஆனால் மிகை ஒப்பத்தில் வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, விண்ணப்பிச்சுக்காருன்னா இவருக்கு நம்ம என்ன பண்ணுறோம், 800 பங்குகள் வந்து நம்ம ஒதுக்கீடு பண்ணுறோம். ஒதுக்கீடு பண்ணுறோம்னா மிச்சம் 200 பங்கு பணத்தை வந்து திருப்பி கொடுப்போம்ல. அப்படி திருப்பி கொடுக்காம என்ன பண்ணுறாங்க, வச்சுக்கிடுவோம். ஏன்னா இவர் வந்து அழைப்பு பணம் வந்து மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அப்புறம் ஒதுக்கீடு முதல் அழைப்பு இரண்டாம் அழைப்புக்கெல்லாம் கொடுக்கணும் பார்த்தீங்களா. அந்த கொடுக்க வேண்டிய தொகைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 200 பங்குகள் நம்ம கொடுக்க வேண்டிய இவருக்கு வந்து கொடுக்க வேண்டிய பணத்தை நம்ம சரி கட்டிக்கிறோம். ஓகே, அவர் நம்ம நிறுவனத்துக்கு கட்ட வேண்டிய தொகைக்காக என்ன பண்ணுறோம், முன்னக்கூட்டியே ஒதுக்கி வச்சுக்கிறோம். ஓகே, அவர் அழைப்பு பணத்தை வந்து நம்ம எதுக்கு ஒதுக்கி வச்சுக்கிறோம், ஒதுக்கீட்டுக்கும் அந்த முதல் அழைப்பு இரண்டாம் அழைப்புக்கு என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே, அந்த அப்படி சொல்லி நம்ம முன்னுக்கூட்டியே முடிவு பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஏன்னா மேலே குறிப்பிட்டுள்ள இரண்டு முறைகளையும் இணைத்தும் செயல்படுத்தலாம். ஓகே, இது ஒன்று ஒன்றாலும் செயல்படுத்தலாம், அப்படிலாட்டா என்ன பண்ணலாங்க, இது ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணலாம், செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இதை வச்சு ஒரு சம் பார்க்க போகிறோம். ஓகே, எடுத்துக்காட்டு 3. ஓகே, பாரத் நிறுவனம் ரூபாய் 10 மதிப்புள்ள 1,00,000 பங்குகளை முகமதிப்பில் பொதுமக்களுக்கு வெளியிட்டது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. 10 ரூபாய் 10 மதிப்புள்ள 1,00,000 பங்குகளை முகமதிப்பில் வெளியிடுறாங்க. ஓகே, இப்போ முகமதிப்பு நீங்கள் அடுத்தடுத்து போக போக படிப்பீங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா முனைமத்தில் வெளியிடுறது, தள்ளுபடியில் வெளியிடுறது. ஓகே, இப்போ தள்ளுபடியில் வெளியிடுறதுங்கிறது வந்து 2013 நிர்ம சட்டத்தின்படி என்ன கிடையாது, தடை செஞ்சுட்டாங்க. ஓகே, ஆனால் இதெல்லாம் அதுக்கு முன்னாடி வழக்கத்தில் இருந்தது. ஓகே, முனைமத்தில் வெளியிடுறது, தள்ளுபடி வெளியிட்டெல்லாம் இருந்துச்சு. ஓகே, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, 2013 நிர்ம சட்டத்தின்படி என்ன பண்ணுறாங்க, பங்குகளை தள்ளுபடியில் வெளியிடுறதுக்கு தடை செஞ்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு இனிஷியல் ஒன் மார்க்கை கூட கேட்கலாம். ஓகே, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பங்குகள் மீதான பணம் செலுத்த வேண்டிய விவரங்கள் பின்வருமாறு. ஓகே, இந்த 10 ரூபா இருக்குல்ல, இந்த 10 ரூபாய் எப்படியெல்லாம் பிரித்து கொடுக்குறாங்கன்னா, விண்ணப்பத்தின் போது பங்கொன்றிற்கு 5 ரூபாய். ஓகே, ஒதுக்கீட்டின் போது பங்கொன்றிற்கு 3 ரூபாயும், முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது பங்கொன்றிற்கு 2 ரூபாய் என்ன பண்ணுறாங்க, பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், 1,20,000 பங்குகளுக்கு விண்ணப்ப தொகை பெறப்பட்டது. இதுதான் முக்கியம். ஓகே, நம்ம எவ்வளோ பங்குகள் வெளியிட்டிருக்கிறோம்? 1,00,000 பங்குகள் தான் வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ விண்ணப்பம் வந்திருக்குது? 1,20,000 ரூபா 20,000 பங்குகள் வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்? நம்ம பெற்றிருக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? மிகை ஒப்பம், ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இது எப்படி அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள். கூடுதல் விண்ணப்பத் தொகையை உடனடியாக திருப்பி செலுத்தப்பட்டது. மேற்கண்டவற்றை பதிவு செய்ய குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். என்ன பண்ணுறாங்க? அந்த மிகை ஒப்பம் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த அதிகமாக செலுத்தக்கூடிய தொகை என்ன பண்ணுறாங்க? உடனே வந்துட்டு நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், நாங்கள் எதுவும் என்ன பண்ணலை, தனியாக வந்து வச்சுக்கிறல. ஓகே, அப்படி சொல்லி முதல்ல செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? குறிப்பேட்டு பதிவு போடணும். ஓகே, வாங்க குறிப்பேட்டு பதிவு போடலாம். ஃபஸ்ட்டு எதுக்கு போடுறோம்? விண்ணப்ப தொகைக்கு போடுறோம். ஓகேங்களா? எப்படி? வங்கி கணக்கு பற்று நேர்மை விண்ணப்ப நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு எவ்வளவு? 1,20,000 இன்ட்டு ஒரு நிமிஷம், 1,20,000 இன்ட்டு 5. நீங்கள் சொல்லலாம், ஏன் இங்கே 1,25,000 1,20,000 சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் வெளியிட்டது வந்து 1,00,000 பங்கு. ஆனால் நம்ம ரிசீவ் பண்ணது எவ்வளோ பண்ணியிருக்கிறோம்? மணி வந்து அமௌண்ட் ரிசீவ் பண்ணிக்கிறோம், 1,20,000க்கான ரிசீவ் பண்ணிக்கிறோம். அப்படின்னா ரிசீவ் பண்ணதுக்கு தான் நம்ம என்ட்ரி போடணும். ஓகேங்களா? அப்புறம் 1,20,000 பங்குகள் வந்து நம்ம பொதுமக்கள்கிட்டருந்து அந்த விண்ணப்ப தொகை வந்து நம்ம பெற்றிருக்கிறோம். ஓகேங்களா? அப்படின்னா 1,20,000 இன்ட்டு 5 பெருக்கி போட்டிங்கன்னா 6 லட்சம். ஓகேங்களா? வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு. ஓகே, பற்று பக்கம் வரவு பக்கமும் 6 லட்சம் 6 லட்சம் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த தொகை என்ன பண்ணுறோம்? நேர்மை பங்கு முதல் கணக்குக்கு மாற்றுறோம். முதல்ல வந்தது அந்த விண்ணப்ப தொகை வந்து பெற்றதுக்கு உண்டான என்ட்ரி போட்டோம். இரண்டாவது என்ட்ரி என்னென்னா, அந்த பெற்ற தொகையை நம்ம எதுக்கு மாற்றுறோம்? நேர்மை பங்கு முதல் கணக்குக்கு மாற்றுறோம். சரிங்களா? நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, பற்று பக்கம் வரவு பக்கம் எவ்வளோ போடுறீங்க? 5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா போடுறீங்க. இந்த 5 லட்சம் எப்படி வந்துச்சு? நம்ம எவ்வளோக்கு வந்து அந்த தொகையை வந்து நம்ம ஒதுக்கீடு பண்ணுறோம். அந்த நபர்கள்கிட்டேருந்து பெற்ற பணத்தை அந்த நம்ம வெளியிட்ட பார்த்தீங்களா பணம், அந்த வெளியிட்ட பணத்துக்கு நம்ம எவ்வளோ வெளியிட்டோமோ அதுக்குண்டான அமௌண்ட்டு தான் இதில் வந்து நீங்கள் போடணும். ஓகே, முதல்ல வந்து பணத்தை பெற்றதுக்கு வந்து 6 லட்சம் போட்டீங்க. ரெண்டாவது எவ்வளோ எதுக்கு போடுறீங்க? 1 லட்சம் போடுறீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பணத்தை வந்து திருப்பி செலுத்துகிறோம்ல, அதிகமாக செலுத்தினா திருப்பி செலுத்திருப்போம். ஓகேங்களா? அது வந்து என்ட்ரி வந்து பின்னாடி வரும். ஓகே, அந்த தொகையை செலுத்துறது போக நம்ம 1 லட்சத்தை என்ன பண்ணணும், அந்த பங்கு முதல் கணக்கு வந்து மாற்றுவோம். ஓகே, அந்த பங்கு முதல் கணக்கில் என்ன தொகை இருக்கோ, என்ன அந்த பங்குகள் இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், ஒதுக்கீடு செய்வோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா 1 லட்சத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், என்ட்ரி வந்து நம்ம போடணும். பங்கு முதல் கணக்குக்கு விண்ணப்ப தொகையை வந்து மாற்றணும். ஓகேங்களா? அப்புறம் மித்த தொகையை அந்த 1000 ரூபாய் என்ன செய்யணும், சரி அந்த 1 லட்ச ரூபாய் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்களுக்கு செலுத்திடணும். ஓகே, அதுக்கு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று வங்கி கணக்கு வரவு. ஏன் அப்படின்னா அந்த அதிகமாக தொகை வந்து வாங்கிக்கிறோம் அவங்ககிட்ட இருந்து, அந்த தொகையை என்ன பண்ணிடுறோம், நம்ம அவங்களுக்கு திருப்பி செலுத்திடுறோம். அந்த செலுத்தின தொகை தான் இது. மேலே பார்த்தது பங்கு முதல் கணக்குக்கு மாற்றினது 5 லட்சம். கீழே நீங்கள் பார்க்கக்கூடியது எதுக்குன்னா அவங்ககிட்ட இருந்து பெறக்கூடிய, அதாவது அதிகமாக பெற்ற பணத்தை திருப்பி செலுத்துறதுக்கு உண்டான என்ட்ரி. ஓகே, அதுதான் அந்த நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு உடைய இது. ஓகேங்களா? என்ட்ரி பாருங்கள். நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று 1 லட்ச ரூபாய், வங்கி கணக்கு வரவு 1 லட்ச ரூபாய். இது எப்படி வந்துச்சுன்னா அதிகமாக, அதாவது 1 லட்சம் பணம், 1 லட்சம் வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம் பங்கு வந்து. ஓகே, நம்ம எவ்வளோ பெற்றிருக்கிறோம், 1,20,000 பங்குகளை வந்து நம்ம பெற்றிருக்கிறோம். அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கும் கழிச்சுமா எவ்வளோ நம்ம அதிகமாக இருக்குது, 20,000 பங்கு அதிகமாக இருக்குதா? ஸோ அந்த 20,000 அதிகமாக இருக்கிற தொகையை தான் கணக்கிடணும். ஓகே, 20,000 இன்ட்டு 5 பெருக்கினீங்கன்னா எவ்வளோ வரும், 1000 10. ஓகே, 1 லட்ச ரூபாய். ஓகேவா? 1 லட்ச ரூபாய் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த அதிகமாக செலுத்தக்கூடிய நபருக்கு வங்கி மூலமாக அவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அடுத்து ஒதுக்கீட்டுக்கு உண்டான ஜேர்னல் பாருங்கள். ஓகே, ஒதுக்கீட்டுக்கு என்ன ஜேர்னல்னா, ஃபஸ்ட்டு நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. இது எப்படி 3 லட்சம் தொகை வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நம்ம வெளியிட்டிருக்கிறோம் பங்கு, 1 லட்சம் பங்கு வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். சரிங்களா? 1 லட்சம் பங்கு நம்ம வெளியிட்டிருக்கிறோம். 1 லட்சம் இன்ட்டு 3. எப்படி நான் 3 போட்டேன், 3 ரூபா கணக்கில் தானே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தால ஒதுக்கீட்டின் போது பங்குன்றிருக்கு 3 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது, பெறப்படுகிறது சொல்லி கொடுத்துக்கிறாங்களா? அப்போ தான் அதை வச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன், 1 லட்சம் இன்ட்டு 3 போட்டிருக்கிறேன். புரிஞ்சுங்களா? ஓகே, அடுத்து அந்த ஒதுக்கீட்டு பணத்தை பெறுறதுக்கு உண்டான ஜேர்னல் பாருங்கள். வங்கி கணக்கு பற்று அதே தொகை தான், மேலே என்ன போடுறீங்க அதே தொகை தான் இங்கேயும் 3 லட்சம். நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு வரவு 3 லட்ச ரூபா போட்டு கீழே குறிப்பிட்டு பதிவு ஒதுக்கீட்டு தொகை பெறப்பட்டது. ஓகே, ஃபைனலாக நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அழைப்பு பணத்துக்கு நம்ம பெற்ற தொகை. ஓகே, பாருங்கள். நேர்மை பங்கு முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு பற்று 2 லட்ச ரூபாய். இங்கே எப்படி 2 லட்சம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1 லட்சம் இன்ட்டு 2. 2 ரூபா நான் எப்படி போட்டேன்? கணக்கிலே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். முதல் மற்றும் இறுதி அழைப்பு போது பங்கொன்றிற்கு 2 ரூபாய் பெறப்படுகிறது. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போ பற்று பக்கமாக 2 லட்சம், வர பக்கம் 2 லட்சம். இப்போ கீழே விளக்கு குறிப்பில் பங்கு முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை பெற வேண்டியது. ஓகே, என்ன பண்ணுறோம்? முன்னக்கூடியே பெற வேண்டியதுக்கு நம்ம போடுறோம், பணம் பெற வேண்டியதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்த தொகை வங்கி கணக்கு நம்ம மாற்றுறோம். ஓகே, அதுக்கு என்ன ஜேர்னல்னா, ஜேர்னல் எல்லாமே நீங்கள் மனப்பாடம் தான் பண்ண போகிறீங்க. ஓகே, வங்கி கணக்கு பற்று 2 லட்சம், நேர்மை பங்கு முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு 2 லட்சம் ரூபாய் வரவில். ஓகே, இந்த தொகை மேலே உள்ள தொகை அப்படியே கீழேயும் எழுதிடுறீங்க. ஓகேங்களா? இப்போ விளக்க குறிப்பில் பங்கு முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை பெற்றது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து பகுதி 3ல் சாரி பகுதி 4ல் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ நான் அடுத்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you, thank you so much.